அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தாங்க பார்க்க போறோம். அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரியை ஏத்து நம்ம துர்கா பேசுனாங்க பார்க்கணும், அது வேற லெவல் சூப்பரா இருந்தது. நம்ம சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. இன்னொரு தடவை நவீன் அப்படி பேசாதீங்க அப்படின்னு கிட்டு, அதுக்கு நம்ம சாமுண்டீஸ்வரி அவனை நான் திட்டினா உனக்கு என்னடி அப்படின்னு சொன்னோடனே, அதாவது அவருதான் என் புருஷன் அப்படின்னு தாலியை எடுத்து காமிச்சாங்க பார்க்கணும். சாமுண்டீஸ்வரிக்கு அப்படியே தலை சுத்தி போச்சு. உனக்கு எப்படி கல்யாணம் நடந்தது அப்படின்னு கிட்டு. அதான் ஒரு குட்டி பிரம்மா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணிக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப வந்து துர்கா கல்யாணம் நின்னு போன உடனே எப்படியாவது நவீன தாலி கிட்ட வச்சிடலாம் அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து இப்போ நவீன வந்து கல்யாண மண்டபத்துக்கு வர சொல்லிட்டாரு. அதாவது நவீனம் கல்யாண மண்டபத்துக்கு வந்த உடனே அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் ஆண்டி உங்க பொண்ணை எனக்கு கட்டி கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு நம்ம நவீன் வந்து. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து நான் வந்து யாருக்கு கட்டி கொடுத்தாலும் உனக்கு நான் கட்டி தர மாட்டேன், நீ டிரைவர் மாதிரி நடிச்சு எனட்டே பொய் சொல்லி நீ என் பொண்ணை காதலிச்சிருக்க, அதனால அந்த திருட்டு கும்பலுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம துர்கா வந்து அம்மா இன்னொரு நேரம் அவர் அப்படி திட்டாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது அவனை நான் திட்டினா உனக்கு என்ன அப்படின்னு கேட்ட உடனே நம்ம துர்கா வந்து தாலி எடுத்து வெளியே நீட்டினாங்க. எங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி கல்யாணம் ஆகி போச்சு அப்படின்னு கேட்டு இது எப்படி நடந்தது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. எங்களுக்கு கோயில்ல ஏற்கனவே கல்யாணம் நடந்து போச்சு, இது வந்து ராஜா மாமாவுக்கும் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கார்த்திக் வந்து நம்ம சாமுண்டீஸ்வர்கிட்ட வந்து எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாரு. ஆனா அந்த சந்திரா வந்து எப்படி அந்த நவீன தாலி கட்ட வைக்க கூடாது அப்படின்னு சாமுண்டீஸ்வரியை குழப்புறாங்க. ஆனா நம்ம கார்த்திக் வந்து சூப்பரா பேசி நம்ம சாமுண்டீஸ்வரியை சம்மதிக்க வச்சுட்டாங்க. அதாவது இப்ப துர்கா நவீன் கல்யாணம் நடக்கு, வேற லெவல், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. பரபரப்பா போயிட்டு இருக்கும் கார்த்திக் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.